தலைப்புச் செய்திகள். வாழ்வாதாரத்திற்காக வீதியில் இறங்கிய ஆஷா பணியாளர்கள். செய்தி வாசிப்பாளர் RCP ராஜா. வணக்கம். விரிவான செய்திகள். தமிழகத்தின் மலைக்கிராமங்களில் சுகாதார பணிகளை முன்னெடுத்து வரும் ஆஷா பணியாளர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி சென்னையில் இன்று பிரம்மாண்ட போராட்டத்தை முன்னெடுத்தனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் எமது செய்தியாளர் RCP ராஜா. நேரடி ரிப்போர்ட். செய்தி விவரம். சென்னை சிவானந்தா சாலையில் இன்று காலை முதலே பரபரப்பான சூழல் நிலவியது. தமிழ்நாடு ஆஷா பணியாளர் சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநிலம் முழுவதிலுமிருந்து ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் திரண்டனர். பணியாளர்களின் முக்கிய கோரிக்கைகள். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வலியுறுத்தி பின்வரும் கோரிக்கைகளை முன்வைத்தனர். பணி நிரந்தரம். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணி நிரந்தர கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஊதிய உயர்வு. தற்போது வழங்கப்படும் சொற்ப ஊதியத்தை உயர்த்தி அண்டை மாநிலமான புதுச்சேரியில் வழங்கப்படுவது போல ரூ. 18,000 ஆக நிர்ணயிக்க வேண்டும். சமூக பாதுகாப்பு, போனஸ், பென்ஷன் மற்றும் ESI போன்ற சலுகைகளை உறுதி செய்ய வேண்டும். மகப்பேறு கால சலுகை, 6 மாத கால ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும். சங்கத்தின் பொதுச் செயலாளர் வஹிதா நிஜாம் பேட்டி. ஆர்ப்பாட்டத்தின் இடையே செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் வஹிதா நிஜாம் அரசின் மெத்தன போக்கை கடுமையாகச் சாடினார். அவர் பேசுகையில், மலைப்பகுதிகளில் உயிரை பணயம் வைத்து கர்ப்பிணிகளையும் குழந்தைகளையும் காக்கும் பணியாளர்களுக்கு வெறும் ரூ. 5500 மட்டுமே ஊதியமாக வழங்கப்படுவது மிகுந்த வேதனையளிக்கிறது. காலிப்பணியிடங்களில் எங்களை முன்னுரிமை அடிப்படையில் நியமிக்க வேண்டும். எங்களின் கோரிக்கைகளை அரசு இனியும் செவிசாய்க்கவில்லை என்றால் போராட்டம் தீவிரமடையும். ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் பதாகைகளை ஏந்தி கோஷமிட்டதால் அந்த பகுதியில் போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது. அரசு இவர்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
Salem Central News India.
RCP Raja.